Hi viewers, welcome back to தகவல் களஞ்சியம். நம்ம இப்போ வீடியோவில் இந்த வருஷம் மாசி மகம் என்னைக்கு வருது, மிக எளிமையான முறையில் மாசி மக வழிபாடு எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோங்க. ஒரு வருஷத்தோட 12 தமிழ் மாதங்களுமே ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு விதமான நட்சத்திரத்துக்கு ஏற்ற ஒரு மாதம். அந்த வகையில் மாசி மாதம் மக நட்சத்திரத்துக்கு மிகவும் ஏற்ற ஒரு மாதம்னு சொல்லலாங்க. மாசி மாதம் வரக்கூடிய மக நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் கூடும் நன்னால தான் நம்ம ஒவ்வொரு வருஷமும் மாசி மகமாக கொண்டாடிட்டு வரோம். இந்த நாள் அன்னைக்கு எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிற டவுட் வந்து நிறைய பேருக்கு இருக்குங்க. ஒவ்வொரு விசேஷமும் ஒவ்வொரு தெய்வத்தை வழிபாடு செய்வதற்கு மிகவும் ஏற்ற நாள். அந்த வகையில் மாசி மகம் அப்படின்னு பார்க்கும்போது அனைத்து தெய்வங்களையும் இந்த நாள் அன்னைக்கு வழிபாடு செய்யலாம். நம் முன்னோர்கள், குலதெய்வம், சிவபெருமான், விஷ்ணு, முருகர், அம்மன் போன்ற தெய்வங்களை வழிபாடு செய்வதற்கு ஏற்ற ஒரு நாள் தான் இந்த மாசி மகம். ஸோ மாசி மகம் அன்னைக்கு காலையில் வந்து சிவபெருமான், முருகர், விஷ்ணு போன்ற தெய்வங்களை வழிபாடு செஞ்சுட்டு மாலை வேளையில் அம்மனை வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கங்க. ஸோ இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா மாசி மகம் வர பிப்ரவரி மாதம் 23ஆம் தேதி நைட்டு 8:40க்கு வந்து மக நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆகுது. 24ஆம் தேதி சனிக்கிழமை நைட்டு 11 மணி வரைக்கும் மக நட்சத்திரம் இருக்குது. ஸோ நம்ம மாசி மக வழிபாடு என்னைக்கு பண்ணணும்னா பிப்ரவரி 24ஆம் தேதி அன்னைக்கு தான், சனிக்கிழமை அன்னைக்கு தான் இந்த வழிபாடை வந்து நம்ம பண்ணணும். ஸோ காலை வேளையில் வந்து நீங்கள் எப்போவும் போல் காலையில் எழுந்து குளிச்சு நல்லா சுத்தமாயிட்டு அதுக்கப்புறம் சுவாமி ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து அலங்காரம் பண்ணிடுங்க. காலையில் வந்து நீங்கள் பெருமாளை ஃபஸ்ட்டு வழிபாடு பண்ணுங்கள். அதுக்கப்புறமா வந்து சிவனை வழிபாடு பண்ணுங்கள், முருகரை வழிபாடு பண்ணுங்கள். அண்ட் நம்ம முன்னோர்கள் குலதெய்வத்தையும் நம்ம வந்து வழிபாடு பண்ணிடலாம். சாயங்கால வேலையில் 6 மணிக்கு மேலே வந்து நீங்கள் திரும்பவும் வந்து பூஜை பண்ணி நீங்கள் அம்மனுக்கு உரிய நைவேத்தியங்கள்லாம் படைச்சு அம்மனை வந்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். முக்கியமாக குழந்தை பேறு வேண்டுபவர்கள் இந்த நாள் அன்னைக்கு வந்து அம்மனுக்கு வளையல் வாங்கி கொடுக்கலாம். இல்லைன்னா அம்மன் கோவிலில் போய் தொட்டில் கட்டலாம். எதனால் அப்படின்னா அன்னை பார்வதி தேவி தட்சனின் மகள் தாட்சாயினியாக அவதரித்த நாள் தான் இந்த மாசி மகம். அதனால் அம்மனுடைய பிறந்த நாளான இந்த நாளை வந்து ஒவ்வொரு அம்மன் கோவில்கள்லையும் ரொம்பவே விசேஷமாக கொண்டாடுவாங்க. அதனால் குழந்தை பேறு வேண்டுபவர்கள் நீங்கள் அம்மன் கிட்ட இந்த நாள் அன்னைக்கு வேண்டிட்டு விரதம் இருந்து சாயங்காலம் அம்மன் கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் கோவிலுக்கு வர்றவங்களுக்கு வந்து கண்ணாடி வளையல் வாங்கி கொடுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் அம்மன் கோவிலில் போய் அங்கே மரம் இருக்கும் இல்லையா, ஸோ அங்கே வந்து தொட்டில் வாங்கி கட்டலாங்க. ஸோ இது ரெண்டுமே நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமே குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, வீட்டில் நீங்கள் பூஜை பண்ணும்போது நீங்கள் விளக்கு ஏற்றிட்டு அம்மனை மனமுருகி வேண்டிட்டு நான் சொல்லக்கூடிய கர்ப்ப ரக்ஷாம்பிகை அம்மனுடைய இந்த 108 போற்றி, இந்த 108 போற்றியுமே வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேங்க. இந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிறத வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த 108 போற்றியையும் நீங்கள் சொல்லி கர்ப்பரக்ஷாம்பிகை அம்மனை மனதார வேண்டி நீங்கள் அம்மனுக்கு குங்கும அர்ச்சனை பண்ணணும். ஸோ உங்கள் வீட்டில் அம்மனுடைய ஃபோட்டோ கண்டிப்பாக இருக்கும். எந்த அம்மனுடைய ஃபோட்டோவாக இருந்தாலும் சரி, அதை கர்ப்பரக்ஷாம்பிகை அம்மனாக நினச்சி நீங்கள் ஒரு சின்ன மணப்பலகை போட்டு அதில் சந்தனம் குங்குமம் வச்சு அம்மன் ஃபோட்டோவை அதில் வச்சு நீங்கள் பூவால் அலங்காரம் பண்ணிருங்க. மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு சின்னதாக வந்து நீங்கள் ஒரு பவுலில் வந்து நீங்கள் இல்லை குங்குமச்சிமில்ல கூட நீங்கள் குங்குமம் வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக குங்குமம் எடுத்து அம்மனுக்கு வந்து நீங்கள் குங்கும அர்ச்சனை பண்ணணும். அப்புறமா அந்த குங்கும அர்ச்சனை பண்ண அந்த குங்குமத்தை நீங்கள் ரெகுலர் யூஸ்க்கு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி 108 போற்றின்னு சொல்லி நீங்கள் கர்ப்பரக்ஷாம்பிகை அம்மனை மனதார நினைத்து குங்கும அர்ச்சனை பண்ணுங்கள். சீக்கிரமே வந்து உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தை வரம் தரக்கூடிய அம்மன் தான் கர்ப்பரக்ஷாம்பிகை அம்மன். ஆல்ரெடி நம்ம கர்ப்பரக்ஷாம்பிகை அம்மன் பற்றி நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் பார்த்துட்டோம். ஸோ இந்த டைமு அம்மனின் அவதார நாளான இந்த நாள் அன்னைக்கு நீங்கள் மனதார வேண்டி அம்மனை வழிபாடு பண்ணுங்கள். சீக்கிரம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். Thank you.